Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சாளமீன் பொரிப்பு. சாளமீன் உடையாமல் மசாலா எல்லா இடத்துலையும் பிடிச்சி எப்படி அரிய அருமையாக பொரிக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. மீன்கள்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறது இந்த சாள மீன் தாங்க. இந்த சாள மீனை எடுத்து தலையும் வாலையும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் உள்ளதையும் நான் நேரே இப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பொரிக்கதாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மீன் எடுத்து லைட்டாக இப்படி கீறி விட்டால் போதும். அப்போ தான் லைட்டாக மசாலா பிடிக்கும். இவ்வளோ தான். இப்படி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடணும். இதுக்கு தலையும் வாலையும் எடுத்துகிட்டு இந்த சைடில் முள் இருக்கும், அந்த சைடில் முள்ளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இப்படி எடுத்து வச்சுக்கிடணும். ஏன்னா இதுக்கு இப்போ வந்து இந்த சாள மீன், இந்த சாள மீனுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் பொரிக்கிறதுக்காக மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து வத்தல் பொடி நான் ஒரு டேபிள், இதில் பதினெட்டு சாளை இருக்குது, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்தேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இனுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு. இந்த மிளகு நல்ல வாசனையாக இருக்கும், அதோட ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் மிளகு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம், அஞ்சு சின்ன பொடி வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸுக்கு வந்து இஞ்சி, அது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. நான் மல்லி கூட எப்போவுமே அரைக்கும்போது கொஞ்சமாக காஷ்மீரி வத்தல் போட்டு அரைப்பேன், அப்படின்னா கொஞ்சம் கலராக இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது அவ்வளோத்தையும் நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்க்குறது, நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ. ரொம்ப உப்பு ஜாஸ்தி ஆகிட்டாலும் அது வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். மசாலாவை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன், இந்த ஒரு லெமனை இதில் வந்து புழிஞ்சி ஊற்றிக்கலாம். இதை வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கட்டியாக வச்சோன்னு சொன்னால் அந்த மீனில் பிடிக்காது. இது சின்ன மீனில், அதனால் இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மீனில் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இது கீறி விட்டுருக்கிறது அப்படின்னா தான் அந்த உப்பு எரிப்பு எல்லாமே பிடிக்கும். இப்போ இந்த மசாலாவை நம்ம நல்லா பெரட்டி எல்லா மீன்லேயும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கும். இதை வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து இப்படியே ஊற விடணும். இடையிடையாக ஒரு ரெண்டு தடவை இதை எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம உள்ளே உள்ள அமுக்கி வைக்க வேண்டாம், மசாலாவே வந்து என்ன செய்யணும் பிடிச்சிக்கிடும். இப்படி இருக்கட்டும். நமக்கு சாதம் வடித்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னால் இது நல்லாவே ஊறி இருக்கும். இனி இதை நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
மீன் நல்லா மசாலாவில் ஊறி போய் இருக்குது. இனி இதை இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஒரு பொரிக்கிற பாத்திரத்தில் ரெண்டு டேபிள், இது அவ்வளோவா எண்ணெய் குடிக்காத, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வறுக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து இந்த கருவேப்பிலைக்கு மேலே இப்படி இந்த எண்ணெயில் இப்படி எல்லா மீனையும் நம்ம எப்படி எத்தனை மீன் இந்த பாத்திரத்தில் போட முடியுமோ அந்த அளவுக்கு மீனை போட்டு பொரிக்கலாம். அடிக்கடி நம்ம மீனை மாற்றி போட்டு பொரிக்கும்போது வந்து மீன் வந்து உடையாமல் அருமையாக வரும். அதே சமயத்தில் வேகிறதும் நல்லா ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வேகும். இப்படி எல்லா மீனுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அருமையாக எல்லா மீனையும் திருப்பி போட்டாச்சு. இனி அந்த பக்கமும் வெந்த மாதிரி வெ வெந்த பிறகு திரும்பவும் ஒருக்கா நம்ம மாற்றி போடணும். இன்னும் ஒரு தடவை நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். இப்படி எல்லா மீனையும் மாற்றி போடுவோம். திருப்பி திருப்பி மீனை போட்டு வேக வச்சதுனால மீன் வந்து ரொம்ப அருமையாக வெந்துருச்சு. அடி பிடிக்கலை, எண்ணெயும் கரெக்டாக இருந்தது. பாருங்கள், உடஞ்சும் போகலை. நீங்களும் இதே போல் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.